அரசியல் துறைக்கு வருவதற்கு எது காரணமாக இருந்தது?
என்னுடைய மைண்ட் செட்டுக்கு எது இருந்தாலும் ரொம்ப தைரியமாக பேசக்கூடியவர் நான். எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவேன். அதுவும் ஒரு பெண்ணாக இருந்தும் எல்லாரும் சொன்னாங்க, உங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, அவ்வளோ வாய்ஸ் இருக்குது. ஏன்னா நான் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து பெண்களுக்கான விஷயம், ஒரு மகளிருக்கான இஷ்யூஸ் இருக்கும்போது, குழந்தைக்கான இஷ்யூஸ் இருக்கும்போது, எய்ட்ஸ் பிரச்சனைகள் இருக்கட்டும், விவசாயிகள் பிரச்சனை இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகள் பிரச்சனை இருக்கட்டும், திருநங்கைகள் பிரச்சனை இருக்கட்டும், அதை எல்லா விஷயத்துலையும் குரல் கொடுத்து பேசிட்டு வந்துட்டுருக்கேன் நான். அதுவும் நேஷ்னல் லெவலில் பேசிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஆக்டிவிஸ்ட்டுங்கிறது பேர் இருந்தது. ஸோ அப்போ ஏன் நம்ம அரசியலுக்கு போனாக்க நமக்கு பிளாட்ஃபார்ம் கொஞ்சம் லார்ஜராக இருக்குது, பேசுகிறதுக்கு நமக்கு ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும், அது ஸ்பேஸ் வேணும். ஸோ அதனால தான் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் அரசியலுக்கு வரும்பொழுது திமுக தேர்ந்தெடுக்க என்ன காரணம்? திமுக தான் முதலாவது நீங்கள் ஜாயின் பண்ணீங்க. திமுக தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
சென்னை வந்து 30 வருடங்கள் ஆகுது. 30 வருடத்தில் மாறி மாறி திராவிட ஆட்சிகள் நம்ம இங்கே இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கிறது பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது பார்க்கும்போது எனக்கு கண்டிப்பாக மக்களுக்கு நல்லது செய்கிற கட்சி, மக்களுக்கு நல்லதை செய்கிற ஒரு தலைவர், அது என் கண்ணுக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் இருந்தார். ஏன்னா அவருடைய காலகட்டத்தில் எந்த அளவுக்கு வளர்ச்சி நம்ம பார்த்தோம், எந்த அளவுக்கு முன்னேற்றம் பார்த்தோம். அண்ட் ரெண்டு தலைவர் நான் சந்திச்சிருக்கேன். அம்மையார் Jayalalitha அவர்களும் சந்திச்சிருக்கேன், டாக்டர் கலைஞர் அவர்களும் சந்திச்சிருக்கேன், அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சந்திச்சிருக்கேன்.
இப்போ நீங்கள் சமீபத்தில் கூட திமுக தலைவர் Karunanidhi யை மீட் பண்ணிட்டு வரும்போது கூட சொல்லியிருந்தீங்க, என் மேலே அதே பாசத்தோடு தான் அவர் இருக்கார், எந்த மாற்றமும் இல்லை, நானும் அப்படி தான் இருக்கேன், அவர் அதே மாதிரி தான் இருக்காருன்னு குறிப்பிட்டிருந்தீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் திமுக வெளியே வரணும் நீங்கள்?
அப்போவும் சொல்லலை, இப்போ ஏன் சொல்லலை? நான் தலைவர்கிட்ட இது வரைக்கும் சொல்லலை, நான் ஏன் வெளியில வந்தேன், அப்புறம் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்?
சரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நேரம் வந்து நீங்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தீங்க, திமுக அடுத்த தலைமை யாருங்க தொடர்பாக ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தீங்க, அதுதான் உங்களுக்கு நெருடல் ஏற்படுத்துச்சா?
ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் பிரச்சாரம்க்கு போயிட்டு தான் நான் வந்தேன். அதுக்கப்புறம் நான் தளபதி சந்திச்சுட்டு தான் நான் இருந்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில கட்சி தொண்டர்கள் தளபதி அவர் மேலே இருக்கிற அன்புல பாசத்தில் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க. அதுக்கு எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதை பற்றி நான் பேசுனதே கிடையாது.
ஆனால் உங்களை திருச்சியில் ஒரு ஹோட்டலில் நீங்கள் தங்கியிருக்கும் போது ஹோட்டலை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு திமுக தொண்டர்கள், அதை நீங்கள் இருக்க கட்சி தொண்டர்களே பண்ணியிருந்தாங்களே. அந்த
அதான் சொன்னேன், அந்த நேரத்தில் தான் அந்த நேரம் தான் அந்த ஒரு விஷயம்தான் எல்லாமே பெருசாக பேசப்பட்டது. பட் அதை பற்றி நான் பேசவே இல்லையே இது வரைக்கும். அது குறித்து ஒரு விஷயம் வார்த்தையாவது பேசியிருக்கேன் நான்? கிடையவே கிடையாது. பேசணும் அவசியமே இல்லை.
அரசியல் உங்களுக்கு பிடிச்ச தலைவர் யார்?
அரசியலில் எனக்கு பிடிச்ச தலைவர் அப்படி கேட்டிங்கன்னா அஃப்கோர்ஸ் நான் வந்து இந்திரா காந்தி தான் சொல்வேன். ஆரம்ப காலத்துலேருந்து அதுதான் சொல்லிட்டு இருக்கேன் நான். பட் இப்போ தமிழ்நாட்டில் கேட்டிங்கன்னா மிகப்பெரிய தலைவர் நான் பார்க்கும்போது காமராஜ் அவர்கள் அண்ட் டாக்டர் கலைஞர்.
இந்திரா காந்தியை எந்த மாதிரி இதில் பிடிக்கும் உங்களுக்கு?
தைரியம், என்ன ஒரு எதிர்ப்பு வந்தாலும், யார் அவங்களுக்கு எதிர்த்து நின்னாலும் அது எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு ஒரு அரசியல் ரீதியாக தன் மரியாதை காப்பாற்றி முன்னேறதுக்காக ஒரு தைரியம். ஒரு பெண் ஃபினிஷ், இதுக்கப்புறம் இந்திரா காந்தி வரவே முடியாது, கட்சிக்குள்ளேயே வேலையை பார்த்துட்டு அவங்கள தூக்கி எறிகிறவங்க அவங்க எப்படி திரும்பி வந்தாங்க, எத்தனை பேரால முடியும்? தனிப்பட்ட முறையில் ஒரு பெண் எப்படி தனியாக மறுபடியும் வந்தாங்க? இன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு complete history of Indian cinema எடுத்துட்டு the best prime minister of India, இந்தியாவுடைய மிக சிறந்த பிரதமர் யார் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா டாப்ல இந்திரா காந்தி தான் இருப்பாங்க. ஸோ டெஃபினெட்லி
இன்னும் பார்த்து அதாவது இப்போ உள்ள முதலமைச்சர் Jayalalithaa ட்ட பிடிச்சது உங்களுக்கு ஏதாவது பிடிச்சது ஏதாவது இருக்கா?
யோசிக்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றுமே தெரியலைங்க. ஒரு பெண்ணாக அவங்கள மதிக்கிறேன், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு பெண்ணாக அவங்கள சந்திக்கிறேன், அவங்கள படங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்கள ரசிச்சிருக்கேன், ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் ஒரு தலைவியாக பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்க இது நல்லது செஞ்சுருக்காங்கன்னு என்னால் ஒரு விஷயம் கூட சொல்ல முடியாது.
பெண்கள் அதிக அளவுக்கு அரசியலில் வர முடியாமல் போகிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
தைரியம் கிடையாது, பயப்படுவாங்க, நேரம் ஒதுக்க முடியாது, குடும்பம் இருக்குது, குடும்பம் சப்போர்ட் இருக்காது, நிறைய விஷயங்கள் இருக்குது.
எதிர்காலத்தில் என்னவா அரசியலில் வரணும் உங்களுக்கு திட்டம்?
எதிர்காலத்தை பற்றி யோசிச்சோன்னா இன்னைக்கு வேலை பார்க்க முடியாது. எதிர்காலத்தை பற்றி பேசணும்னா எதிர்பார்ப்புகள் இருக்கும். எனக்கு எந்த எதிர்பார்ப்புகள் கிடையாது. இன்னைக்கு என்ன வேலை கொடுத்துருக்குறாங்க, இந்த வேலையை நான் 100க்கு 100% இறங்கி வேலை செய்யணும். அதுதான் என்னுடைய கொள்கை. நான் வந்து எதிர்காலத்தில் நான் இப்படி வருவேன் அப்படி வருவேன் அது கிடையாது. நான் தான் சொன்னேன், இது பிஸ்னஸ் கிடையாது. பிஸ்னஸில் நம்ம நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், எவ்வளோ சொத்து சேர்க்க போகிறோம் அப்படி இருக்குது. நமக்கு ஒரு கரியர் இருக்கும்போது நாளைக்கு எப்படி எந்த படம் பண்ணால் நல்லா இருக்கும்னு நம்ம யோசிப்போம். ஆனால் அரசியல் பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. இன்னைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்க முடியாது. நாளைக்கு இருக்கணும்னா நாளான்னைக்கு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு எதிர்பார்ப்புகளே இல்லை. நான் வேலை செய்கிறது கட்சிக்காக, தனிப்பட்ட நபருக்காக நான் வேலை பார்க்கல. எனக்கு எப்படி இங்கே டிஎன்சிசி தலைவர் இளங்கோவன் சார் அவர்கள் என் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாரு, உங்களால் முடியும் நான் சொல்கிறாரு, நீங்கள் எப்படி வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு. ஸோ அந்த அளவுக்கு நான் இன்னைக்கு நான் காங்கிரஸில் இணைந்திருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இளங்கோவன் அவர்கள் தான். எல்லாரும் வேலை பார்க்குறது அந்த கட்சின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், காங்கிரஸ் தலைமைன்னு ஒன்று இருக்குது, சோனியா காந்தி, ராகுல் காந்தி. நான் பதில் கொடுக்கணும்னா அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பதில் கொடுக்கணும். ஏன்னா அகில இந்திய அளவுக்கு எனக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ லோக்கலி நான் யாருக்கும் பதில் கொடுக்கணும்னு அவசியமும் கிடையாது, யாரை பற்றி பேசணும் அவசியமே கிடையாது. நான் நேராக அங்கே தான் பதில் கொடுக்கணும், அங்கேருந்து கேள்வி வரும், அங்கே தான் பதில் கொடுக்கணும்.
திமுக பொறுத்தவரை வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தை சுயாட்சிங்கிற கொள்கையை வலியுறுத்துறாரு. காங்கிரஸுக்கு அந்த மாதிரி கொள்கை இல்லை. இப்படி கொள்கை ரீதியாக நிறைய முரண்பட்டு இருக்காங்களே.
இல்லை, அது கட்சி ரீதியாக கொள்கை நீங்கள் சொல்கிறீங்க. கட்சி ரீதியாக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் பேசிக் என் பார்வையில் பார்க்கும்போது நான் ஒரு கட்சியில் பணியாடுறேன்னா எனக்கு அவங்களுடைய கொள்கை பார்க்கும்போது இது ஐடியாலஜிஸ் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஐடியாலஜிஸ் டிஃப்ரெண்ட் கிடையாது. எவ்ரி பார்ட்டி ஒவ்வொரு கட்சிக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய கொள்கை என்ன இருக்குன்னு அது இருக்க தான் செய்யும். ஸோ அதில் எந்த நம்மள மாற்றங்கள் சொல்ல முடியாது. அதில் வந்து கருத்து வேறுபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்னு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. காமராஜர் ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு இப்போ கோஷ்டி பூசல் நிறைய காங்கிரஸ் இருக்குது. இதில் எப்படி களைய முடியும், எப்படி இதை தவிர்த்துட்டு கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்க?
கோஷ்டி பூசல்னா ஜனநாயக ரீதியாக அந்த சுதந்திரம் இருக்குது பேசுறதுக்கு, டு வாய்ஸ் your opinion. ஆனால் எலெக்ஷன் வரும்போது பாருங்கள், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பணியாற்றிட்டு இருக்கோம். ஸோ என்ன பிரச்சனை வந்தாலும் எல்லாரும் கட்சிக்காக உழைக்கிறோம். தன்னுடைய பர்சனல் ஈகோஸ் கொண்டு வராமல், பர்சனல் ஈகோஸ் தனியாக வச்சுட்டு ப்ராப்ளம் இருக்கா அந்த ப்ராப்ளம் பற்றி பேசாமல் கட்சிக்காக உழைக்கிறோம். ஸோ அவ்வளோதான், மேட்ரு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் ஏன் காமராஜ் ஆட்சி கொண்டு வர முடியாது? பர்சனல் ஈகோஸ் நீங்கள் நடுவில் கொண்டு வந்தால் தானே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக பேசும்போது காமராஜர் ஆட்சியை கொண்டு வரும் காங்கிரஸ் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ குஷ்பு வந்தாச்சு, இப்போ குஷ்புடைய ஆட்சியை கொண்டு வருங்க மாதிரி ஒரு நிலைமை மாறி இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க மக்களை கொண்டு வச்ச தலைவர்லாம்.
அவங்களுக்கு பதில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் அவங்களுடைய பயம் கிளியராக தெரியுது. குஷ்பு வந்ததுனால ஐயோ குஷ்பு நம்மக்கிட்ட வரலன்னா ஒரு பயம், ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருக்குது. குஷ்பு இருக்கிறதுனால Khushbu is making a difference. டிஎம்கேலையும் சரி காங்கிரஸ்லேயும் சரி Khushbu is making a difference. அந்த டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஆள் நம்ம கட்சியில் இல்லைன்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நான் என்ன, அந்த ஏக்கத்துக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஏன் அந்த ஏக்கம் அவங்களுக்கு இருக்கிறதுனால என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய அதில் ஐயோ இந்த பழமும் புளிக்குதே அந்த ஒரு ப்ராப்ளம் தான் அங்கே இருக்குது.
திமுகலேருந்து வெளியே வர்றதுக்கு அங்கே உள்ள உங்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டதுனால வெளியேற்றி வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் எவ்வளோதான் சுற்றி பேசினாலும் எதுக்கு வெளியில் வந்தேன்னு நான் சொல்ல போகிறது இல்லை. நீங்கள் மூக்கு இப்படி பிடிச்சாலும் சரி, சுற்றி மூக்கு பிடிச்சாலும் சரி, ஒன்று தான். நான் எதுக்காக திமுகலேருந்து வெளியில் வந்தேன்னா, இது வரைக்கும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு மட்டும் கூட நான் சொன்னதே கிடையாது. எந்த முறையும் அவரை சந்திக்கும் போது ஏன் வெளியே வந்தேன்னு கேட்டார். அப்பா கேட்காதீங்க, நான் சொல்ல மாட்டேன், அதுதான் சொல்லிட்டு வந்திருக்கேன். அது அவரும் சிரிச்சார். ஸோ அவருக்கு தெரியும், தெரியாதது. அவ்வளோ பெரிய ஒரு கட்சி தலைவர், 92 வயதில் இருக்கிறாரு, எத்தனையோ இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டு வந்திருப்பாரு. ஸோ கண்டிப்பாக என்ன ப்ராப்ளம் இருந்திருக்குன்னு அவருக்கு தெரியும். ஆனால் மற்றவங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இப்படி ஒரு மேஜர் ப்ராப்ளம், ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்திருந்தா நான் வெளியில வந்து அவங்கள பற்றி தவறாக பேசியிருக்கணும், இல்லை குற்றச்சாட்டுங்களோட வெளியில வந்திருக்கணும், அப்படி எதுவுமே கிடையாது. இன்னைக்கும் திமுக கூட்டணி இருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு திமுகக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எதுக்கு வந்தேன் அது எனக்கு தெரியும், எனக்குள்ளே தான் இருக்கும். மற்றவங்களுக்கு உலகத்துக்கு தெரியணும்னா அவசியமே கிடையாது.
உங்கள் பிரச்சாரத்துக்கு முன்னாடி எந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி தயாராகிறீங்க?
தயாரும் பண்ணும்போது ஒன்றும் இல்லை, பேசிக்லி உண்மைதான் பேச போகிறோம். கடந்த 5 வருஷ காலத்தில் அம்மையார் Jayalalitha அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பெடுத்ததுலேருந்து என்னென்ன செய்யலை, இன்னைக்கு ஒவ்வொரு மேடையிலையும் அம்மையார் Jayalalitha அவர்கள் நாங்கள் இவ்வளோ நல்ல திட்டங்கள் சொன்னோம், எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னா ஒரு கூச்சப்படாமல் பொய் சொல்கிறாங்க. நாங்கள் கேட்குறோம், என்ன செஞ்சு விட்டீங்கன்னா எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படி எல்லாத்தையும் செஞ்சிட்டிங்கன்னா ஏன் மறுபடியும் ஃப்ரீபீஸ் கொடுக்கணும்? ஏன் மறுபடியும் வந்து ஒரு எல்லா விஷயங்களும் வந்து அவங்களுக்கு மக்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்கணும், மக்களுக்கு பணம் கொடுக்கணும்? நாங்கள் தைரியமாக எங்களுடைய தேர்தல் அறிக்கை கொடுக்கும்போது காங்கிரஸ் இருக்கட்டும் அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கட்டும், இலவசமாக ஒரு மிக்சி கிரைண்டர் எதுவுமே கிடையாது. இலவசமாக கொடுக்கக்கூடியது என்ன? கல்வி. இலவசமாக என்ன கொடுக்க போகிறோம்? கல்வி கடன் தள்ளுபடி பண்ண போகிறோம். இலவசமாக என்ன சொல்லியிருக்கோம்? விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்ய போகிறோம். இலவசமாக என்ன கொடுக்க போகிறோம்? 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் 150 நாளாக மாற்ற போகிறோம். இந்த மாதிரி எல்லாமே வந்து எல்லா சின்ன தொழிலாளிகள் இருக்காங்க, எல்லாரும் ஒரே அம்ரேலாக்குள்ளே கொண்டு வந்து ஒரே கூடைக்குள்ளே வச்சுட்டு அவங்களுக்கு கவர்மெண்ட் சார்பாக என்னென்ன ஒரு நன்மைகள் கொடுக்க முடியும், ஒரு நல்ல ஸ்கீம்ஸ் கொண்டு வர முடியும். இப்படி தான் மக்களுடைய நலனுக்காக தான் ஒரு தீர்மானங்கள் இருக்குன்னு தவிர அவங்களுக்கு அந்த பணம் கொடுத்துட்டு, அவங்களுக்கு ஒரு எல்சிடி கொடுத்துட்டு, அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரிஜரேட்டர் கொடுத்துட்டு, இல்லை அவங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஸ்கூட்டி கொடுத்துட்டு, லஞ்சம் கொடுத்துட்டு நாங்கள் வந்து எங்கேயுமே வந்து ஓட்டு திரட்டுறதுக்கு நாங்கள் பார்க்கல. உண்மை மட்டும்தான் சொல்ல போகிறோம். பண்ணாதது எதுவுமே கிடையாது கடந்த 5 வருஷத்தில். அந்த உண்மையை மட்டும்தான் சொல்ல போகிறோம். மக்கள் தெளிவாக இருக்காங்க, அவங்களுக்கு புரியுது
கடந்த 10 ஆண்டுகளாகவே மக்கள் இலவசத்தை வாங்கி பழக்கப்பட்டுட்டாங்களே, 2 ஆட்சியிலையுமே வாங்கியிருக்காங்க.
இல்லையா? இலவசமாக நீங்கள் 2006 டெலிவிஷன் இலவசமாக கொடுத்தோம்.
இப்போ எதிர்பார்ப்பு
பட் அதே சமயத்தில் அவங்களுக்கு டெலிவிஷன் கொடுக்கும்போது நீங்கள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு உலக அளவில் அதில் செய்திகள் வருது. ஸோ நீங்கள் கண் பார்வை ஒன்று இருக்குது, எப்படி நீங்கள் பார்க்க போகிறீங்க? ஆனால் அதே சமயத்தில் 7000 கோடி விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. அது ஏன் யாருமே பேசல? அதுவும் இலவசமாக இருந்ததில்ல, அது ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க? அவங்களுக்கு எத்தனையோ சிறு தொழில்கள் செய்கிறதுக்கு எத்தனையோ நல்ல திட்டங்கள் இருந்தது, அதை ஏன் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க? பெண்களுக்கு சுய உதவி குழுன்னு ஒன்று இருந்தது. அம்மையார் Jayalalitha அவர்கள் வந்தோடனே முதல்ல அதை முடுக்கினாங்க. ஏன் பெண்கள், நீங்கள் பெண் தானே, கஷ்டப்படுற பெண் ஒரு இடத்துல இருக்கும்போது பொருளாதார ரீதியாக ஒரு சுயமரியாதையோட தன்மானத்தோட வாழும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த சுய உதவி குழு இருக்கும்போது அந்த பெண்கள் வந்து வீட்டிலேருந்து ஏதாவது சின்ன சின்ன சிறு சிறு தொழில் பண்ணிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு அவங்க பணத்தை சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து இருந்தது. இன்னைக்கு அது கிடையாது. அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த இலவசமாக டிவி மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதான் சொல்கிறேன், இந்த தேர்தல் அதுவும் கிடையாது. இலவசமாக எதுவுமே கிடையாது. மட்டீரியலிஸ்டிக் இலவசமாக எதுவுமே நாங்கள் கொடுக்கல. ஏன்னா எங்களுக்கு தெரியும் மக்களுக்கு என்ன தேவை. இலவசமாக கொடுத்ததுனால மக்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது. பணம் கொடுத்ததுனால மக்களுக்கு வந்து பணம் தூக்கி போட்டதுனால மக்கள் வந்து பிச்சைக்காரங்க கிடையாது. பணத்துக்காக தூக்கி ஓட்டுக்காக பணத்தை தூக்கி போட்டால் அவங்க ஓட்டு போட்டுருவாங்க, அதுவும் கிடையாது. பட் அம்மையார் Jayalalitha அவர்கள் இன்னைக்கு அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க.
தலைவருடன் நியூஸ் 7 நிகழ்ச்சியில் அடுத்த வாரம் மேலும் ஒரு தலைவரை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது VM Subbaiah.